கடந்த ஒரு 50 ஆண்டுகளா அதிமுகவின் மிக முக்கியமான ஒரு அங்கமாகவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மிக முக்கியமான ஒரு விஸ்வாசியாவும் இருந்த sengottaiyan ஐயா அவர்கள் இப்போ TVKல ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் இப்படி தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு சேர்ந்திருக்கிறது நிச்சயமா தமிழக வெற்றி கழகத்துக்கு வலு சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறையில இரண்டு முறையில கோபிச்செட்டிப்பாளையத்துல 9 முறையா இவர் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இபிஎஸ் ஐயா அவர்களுடன் இவருக்கு ஏற்பட்ட ஒரு கருத்து மாறுபாடின் காரணமாக ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி இவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாரு. கட்சியிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டாலும் கோபிச்செட்டிப்பாளையத்துடைய எம்எல்ஏவா sengottaiyan ஐயா அவர்கள் தான் இருந்தாரு. ஆனா இப்ப இவர் TVKல இணைந்திருக்கிற நிலையில அவருடைய எம்எல்ஏ பதவியை அவரு ராஜினாமா செஞ்சிருக்காரு. 77 வயதான sengottaiyan ஐயா அவர்கள் அவருடைய சப்போர்ட்டர்ஸோட இன்னைக்கு சென்னை பனையூர்ல இருக்கிற தமிழக வெற்றி கழகத்துடைய ஆபீஸ்க்கு வந்தாரு. அங்க அவரு விஜய் அவர்களை சந்திச்சாரு. இந்த சந்திப்புல இருந்து அவருடைய பயணம் தமிழக வெற்றி கழகத்துல தொடங்குது. sengottaiyan ஐயா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேர்ந்திருக்கிறது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறதாவும், அவருக்கு வயது 77ல வெறும் 20 தான், அந்த அளவுக்கு துடிப்பான ஒரு எம்எல்ஏவா அவர் இருக்காரு அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவருடைய அனுபவம் நிச்சயமா எங்களுக்கு பெரிதா உதவ போகுது அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் அவர் கொடுத்த மெசேஜ்ல சொல்லியிருந்தாரு. sengottaiyan ஐயா அவரை பொறுத்தவரையில கோயம்புத்தூர் ஆகட்டும், நீலகிரிஸ் ஆகட்டும், இல்லைன்னா திருப்பூர் ஆகட்டும், இந்த பகுதிகள் எல்லாம் அவருக்கு இருக்கிற செல்வாக்கானது ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி இல்லைன்னா ஒரு 9 முறை அவரை எம்எல்ஏவா அந்த பகுதி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாங்க. இந்த பகுதிகளில் எல்லாம் sengottaiyan ஐயா அவர்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு அப்படின்றத உணர்ந்த தமிழக வெற்றி கழகம் இந்த இடங்கள்ல எல்லாம், அதுவும் குறிப்பா கோயம்புத்தூர், நீலகிரிஸ், திருப்பூர், ஈரோடு ஆகிய இடங்களுக்கு அந்த கட்சியுடைய ஆர்கனைசிங் செக்ரட்டரியா இவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. sengottaiyan ஐயா அவர்களுடைய இந்த மூவானது தமிழக வெற்றி கழகத்துக்கு பெரிய ஒரு ஆடட் அட்வான்டேஜா கொங்கு பகுதியில இருக்க போகுது. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.